Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரைஸ் மீடியா ஊடாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தொடர்ந்து தேவனுடைய எழுப்புதலை குறித்து அங்கே பேசி வருகிறோம். ஆகவே கடந்த 3 நாட்களும் எழுப்புதலை குறித்து பேசினோம். இன்றைய நாட்களிலே கூட அங்கே 4வது காரியத்தை குறித்து உங்களோடு பேசுகிறேன். ஆகவே பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெற்றவர்கள், தேவனுடைய வரங்களை பெற்றவர்கள் அந்த நாட்களிலே அங்கே சும்மா இருக்கவில்லை. அவர்கள் முதலாவது அப்போஸ்தல உபதேசத்துக்குள்ளே தரித்திருந்தார்கள். அங்கே இரண்டாவதாக அந்யோன்யத்துக்குள் இருந்தார்கள். மூன்றாவது அப்பம் பித்தார்கள். நாலாவது காரியம் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாக தரித்திருந்தார்கள். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரியே, இன்றைய நாட்களிலே ஜெபம் என்பது கடவுளுக்கும் எங்களுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு, கர்த்தரோடு நாங்கள் பேசுவது. ஆகவே ஒரு நாளைக்கோ அல்லாவிட்டில் 2 நாளைக்கோ உங்களுடைய தாய் தகப்பனோடு அம்மாவோடு நீங்கள் பேசாவிட்டால் ஒன்றுமே நாங்கள் அறிந்து கொள்ள முடியாது. அது ஒரு மறைமுகமான ஒரு கோபமாக இருக்கும். ஆகவே பாருங்கள், சாதாரணமாக ஒரு மனுஷரோடு எங்களால் பேச முடியாது. இந்த ஜீவனை தந்து அண்ட சராசரங்களையும் படைத்து தாயின் கருவிலே உருவாகும் முன்னே எங்களை தெரிந்து கொண்ட அந்த ஆண்டவரோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே ஜனங்கள் என்ன செய்தார்கள்? அனுதினமும் அனுதினமும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். உறுதியாக தெரிந்திருந்தார்கள். சில நேரத்திலே நாங்கள் தேவைக்கு மாத்திரம் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், அல்லாவிட்டால் பிரச்சனை வந்தால் ஜெபிப்போம், ஆபத்து வந்தால் ஜெபிப்போம். ஆகவே சில நேரத்திலே அங்கே நல்ல கவனிங்க, கடவுளோடு தாவீது ராஜா சொன்னது போல முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு என்னுடைய ஆவியும் கர்த்தருடைய ஆவியும் இணைந்து ஒரு நல்ல ஒரு தொடர்பான ஒரு ஜெபத்துக்குள்ளே இந்த நாட்களிலே ஜனங்கள் போகிறதில்லை. ஏனோ தானோடு சம்பிரதாயத்துக்கு ஜெபிக்கிற ஜனங்கள் உண்டு. கர்த்தர் விரும்புகிறார் கர்த்தரோடு ஒரு நெருக்கமான ஒரு உறவுக்குள்ளே வந்து ஜெபிக்க வேண்டும், நெருக்கமான ஒரு உறவுக்குள்ளே. ஆகவே தேவனோடு ஜெபிக்க வேண்டும் அனுதினமும் அனுதினமும். தெசலோனிக்கேயிலே கர்த்தர் சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல். இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஒரு மணி நேரம் என்றாலும் நாளை ஜெபிக்க முடியாதா? ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரியை நல்ல கவனியுங்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபம் என்பது முக்கியமான காரியம். இன்றைய நாட்களே கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஜெப ஆவி இல்லை, தேவனோடு இருக்கிற தொடர்பு துண்டிக்கப்பட்டது. ஆகவே உலகத்திலே நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், துக்கங்கள், கவலைகள், நெருக்கங்கள், கடன் பிரச்சனை, லோன், லீசிங் என்று இப்படி பலப்பட்ட நெருக்க சுமைகள் வந்து ஜனங்களுக்குள்ளே நெருங்கும் பொழுது, இருதயங்கள் அதிரியப்படும் பொழுது ஜெபத்தை இழந்து போகிறார்கள். ஆகவே வாழ்க்கையிலே அங்கே நல்ல கவனிங்க, பலவீனம் அடைகிறார்கள். என்னவாயிருந்தாலும், என்ன பலவீனம், என்ன சோர்வு, எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்குள்ளே நல்லா எழும்பி அங்கே ஜெபிக்கும் பொழுது தேவன் எனக்கு ஒவ்வொரு நாட்களும் எவ்ரிடே கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தந்து கொண்டே இருப்பார். இன்றைய காலை வேளையிலே ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருக்குள்ளே நல்லா ஜெபியுங்க. உங்கள் குடும்பங்களுக்காக ஜெபியுங்க, திருச்சபைக்காக ஜெபியுங்க, ஊழியங்களுக்காக ஜெபியுங்க, பிள்ளைகளுக்காக ஜெபியுங்க.
ஜெபிக்க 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 தேவனுடைய உங்களுடைய வாழ்க்கையிலும் தேசத்திலும் பட்டணத்திலும் பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொண்டு வருவார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், இருட்டோட எழும்பி ஜெபித்தார். இருட்டோட எழும்பி ஜெபித்த ஏசாயா சொல்லுகிறார், அதிகாலையிலே தேவரீர் உம்முடைய முகத்தை நான் தேடினேன். ஆகவே நல்ல கவனிங்க, கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். ஆகவே இந்த நாட்களிலே ஜெபம் என்பது முக்கியமான காரியம். இந்த வேதத்திலே சாதித்த தேவ மனிதர்கள் அநேகம் உண்டு. இவர்கள் இந்த தேவ மனிதர்கள் எல்லாரும் தேவனோடு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறார் இருந்தார்கள். 3 நேரமும் ஜெபிக்கிறா இருந்தார்கள். பாருங்கள், 3 நேரம் ஜெபிக்கிற அங்கே தானியேல் சிங்கத்தின் வாய் கட்டுற அளவுக்கு கர்த்தர் அங்கே தானியேலோடு கூட இருந்து அற்புதம் செய்தார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சிங்கத்தை போல பல பேர் வரலாம், சாத்தான் வரலாம், உங்களுடைய குடும்பத்திலே சோதனை வரலாம், கஷ்டம் வரலாம், கவலை வரலாம். எது வந்தாலும் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய எழுப்புதலை கொண்டு வரும். உன் அறைக்கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்க தேவன் நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உனக்கு வெளியரங்கமாய் பதில் தருவார் என்று ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அறைக்கதவை பூட்டி கடவுளோடு உறவு வைத்துக் கொள்ளுங்கோ, கடவுளோடு ஜெபித்துக் கொள்ளுங்கோ. கர்த்தர் உங்களுக்கு வெளியரங்கமான ஆசீர்வாதத்தையும் வெளியரங்கமான நன்மைகளையும் தேவன் உங்களுக்கு தர முடியும். ஆகவே இந்த காலை வேளையிலே அங்கே நாலாவது காய் சொல்லுகிற உங்களுடைய வாழ்க்கையில எழுப்புதலுக்கு அடையாளம் ஜெபம், கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பு. ஆகவே உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல ஜெப ஆவியை ஊற்றுவீராக, ஜெப ஆவியை ஊற்றுவீராக. இந்த நாளில் ஜெபிக்க முடியாதபடி சத்துரு ஜனங்களுடைய இருதயத்தை ஆண்டவரே குழப்பிக் கொண்டிருக்கிறான். இந்த நாளில் எல்லா பிசாசின் தந்திரங்களும் முறியடிக்கப்பட்டு கர்த்தரே உம்மோடு ஜெபிக்க, உம்மோடு சேர, உம்மோடு கிட்டி சேர உதவி செய்யுங்க. ஆண்டவரே, சோர்வுகள், பலவீனங்கள், கண்ணநித்திரைகள் விலகி போய் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும் என்ற வாஞ்சை இருதயத்தில் வையுங்க. உயிர்த்தெழுந்த வல்லமைகள் ஒப்புக் கொடுக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்திலே ஆஸ்வதிக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆஸ்வதிப்பாராக.